Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸோவோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாங்க. சோளத்தில் செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான ஒரு உப்புமா ரெசிபி பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து ரெண்டு கப் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். கம்பு கேழ்வரகுலாம் கிடைக்குது இல்லைங்களா, அந்த கடைகள்லேயே சோளமும் கிடைக்கும். ரெண்டு கப் வந்து தாராளமாக அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு பவுல் சாப்பிடும்போது அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேங்க. இப்போ காலையில் டிஃபனுக்கு இதை வந்து செய்ய போகிறோம். நீங்கள் சாயங்காலமாக செய்கிறதா இருந்துச்சுன்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச சோளத்தை ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்கோம், நானூறு கிராம் எடுத்திருக்கோம். ரெண்டு கப் சோளத்துக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மினிமம் எட்டுலேருந்து பத்து மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் இல்லை, நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஒரு ஏழு விசிலாவது விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் வந்து இப்படி அழுத்தி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட இன்னும் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் உப்புமா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபிங்க. இப்போ நம்ம டெய்லியுமே இட்லி, தோசை, அதாவது அரிசியும் கோதுமை மட்டுமே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி சிறுதானியங்களும் பயன்படுத்தி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த சோளத்தில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்மளுடைய எலும்புகள் நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கும் கேன்சரை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கூட இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தினமுமே ஒரு கப் அளவு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. தினமும் சாப்பிட முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சோளத்தை இதில் போட்டுடலாம். தண்ணி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொல கொலன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும்.
வேக வச்ச சோளத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் வேகட்டும். நம்ம சேர்த்த அந்த வெங்காயம், காரம் இது எல்லாமே இந்த சோளத்தில் இறங்கட்டும். நல்லா இந்த மாதிரி ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே போட்டுக்கலாம். இது நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது நறுக்கு நறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறோம். இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக தான். அதாவது அந்த உப்புமாவுடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக தான். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா உதிரி உதிரியான சோள உப்புமா ரெடி ஆயிருச்சு. எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை சூடாக சர்வ் பண்ணிடலாம். சோளத்தை மினிமம் எட்டுலேருந்து பத்து மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதனுடைய பெனிஃபிட்ஸ் நல்லா கிடைக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சட்டுன்னு வெந்தும் வரும். ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சுக்கலாம் சோளத்தை. ஒரு கப், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா மூணு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த பவுல் அளவுக்கு சாப்பிட்டாலே போதுங்க. நல்லா வயிறு நிறைஞ்ச ஒரு ஃபீல் கொடுக்கும். நான் இதை வந்து காலையில் டிஃபனாக பண்ணியிருக்கேன். நீங்கள் காலையில் டிஃபனுக்கோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். இல்லை டேஸ்டியான இந்த சோள உப்புமா நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.